Table decor, wall decor, fountains, clock போன்ற தரமான அனைத்து வகையான வீட்டு அலங்கார பொருட்கள், கைவினைப் பொருட்கள் வாங்க Mudras, Velachery, Chennai. Call seven three nine five nine three nine five nine one. ஆன்மீக ஐதீகங்கள். பிரத்தியங்கிரா தேவி. நமது முன்னோர்கள் வழிகாட்டுதலின்படி எத்தனையோ வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். அப்படி நாம் பின்பற்றும் வழிபாட்டு முறைகள், அதன் சிறப்பான பலன்கள் மற்றும் நமக்கு தெரியாத சில தகவல்கள் பற்றி கூறுவதுதான் ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சி. அந்த வகையில் பிரத்தியங்கிரா தேவி பற்றி இன்றைய ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்வோம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாய் திகழ்கின்ற மகா பிரத்தியங்கிரா தேவி சரபேஸ்வரரின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றியவளாம். பிரகலாதனுக்காக மகாவிஷ்ணு மிகவும் உக்கிரமாக நரசிம்மராக வெளிப்பட்டு ரணியனை வதம் செய்தவுடன் உக்கிரம் குறையாமல் அந்த கோபத்தில் இருந்து வெளிவர முடியாமல் இருந்தாராம். அப்போது சிவபெருமான் பாதி சிங்கமாகவும் பாதி பறவையாகவும் இணைந்த சரபேஸ்வரராக மாற அவர் நெற்றிக்கண்ணில் இருந்து அம்பிகை பிரத்தியங்கிரா தேவியாக ஆயிரம் சிங்க முகங்கள் இரண்டாயிரம் கைகளுடன் வெளிப்பட்டாள். பிரத்தியங்கிரா தேவியும் அம்பிகை சூலினியும் சரபேஸ்வரரின் இரண்டு ரெக்கைகளில் ஐக்கியமாகிக் கொள்ள சரபேஸ்வரர் தனது ரெக்கைகளால் அன்புடன் அரவணைத்துக் கொள்கிறார். அச்சமயம் நரசிம்மரின் கோபம் தணிகிறது. பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவிகளின் சக்திகளை உள்ளடக்கிய வடிவமே பிரத்தியங்கிரா தேவி என்று புராணங்கள் கூறுகின்றன. பிரத்தியங்கரா கம்பீரமான விஸ்வரூபம். சிரசின் மேல் நிழற்குடையாக ஆதிசேஷன் இருக்க அடியவருக்கு வாரி வழங்கும் நான்கு நற்கரங்களுடன் சூலம், கபாலம், பாசம், டமருகத்துடன் அருள் பாலிக்கிறாள். நரன் என்றால் மனிதன், சிம்ஹா என்றால் சிங்கம். சிங்க முகத்துடனும் மனித உடலுடனும் தோன்றியதால் தேவிக்கு நரசிம்ஹா என்ற பெயர் வந்தது. இவள் நரசிம்மமூர்த்தியின் உக்கிரத்தை விழுங்கி ஜெயித்தவள் என்பதால் அபராஜிதா என போற்றப்படுகிறாள். அபராஜிதா என்றால் யாரும் வெல்ல முடியாதது என்று பொருள். லலிதா சகஸ்ரநாமம் மகா பைரவ பூஜிதா என்ற பட்டத்தை பிரத்யங்கராவுடன் அடையாளப்படுத்துகிறது. அவள் பைரவ பத்தினி என்றும் தக்ஷ யக்ன விநாசினி, அதாவது தக்ஷனின் தியாகத்தை அழித்த தெய்வம் என்று குறிப்பிடப்படுகிறாள்.
பிரத்தியங்கிரா தேவிக்கு அதர்வண பத்ரகாளி என்ற மற்றொரு பெயரும் உண்டு. ஏனென்றால் அவள் நமது அதர்வண வேதத்தின் காவலாளியாக இருக்கிறாள். செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் ராகு காலம், அமாவாசை, பௌர்ணமியில் நடத்தப்படும் விசேஷ பூஜை, தேய்பிறை அஷ்டமி உள்ளிட்ட தினங்கள் பிரத்தியங்கிரா தேவியை வழிபடக்கூடிய நேரமாகும். ஒவ்வொரு அமாவாசையன்றும் பிரத்தியங்கிரா தேவிக்கு செய்யப்படும் நிகும்பலா யாகம் மிகவும் ஆற்றல் வாய்ந்த ஒரு யாகம். மகாகாளி, பிரத்தியங்கிரா தேவி, நிசும்பசூதனி உள்ளிட்ட உக்ர தெய்வங்களை போற்றி செய்யப்படும் இந்த யாகத்தால் தீமைகள் யாவும் விலகி நன்மைகள் சூழும் என்பது நம்பிக்கை. ராமாயணத்தில் ராம லட்சுமணர்களை வெற்றி கொள்ள ராவணனின் மகன் இந்திரஜித் எட்டு திசைகளிலும் மயான பூமியை உருவாக்கினானாம். அங்கு பிரத்தியங்கிரா தேவியை வழிபட்டு இந்த நிகும்பலா யாகம் நடத்தினான். ஆனால் ஆஞ்சநேயரால் நிகும்பலா யாகம் அழிக்கப்பட்டு விட்டது. அந்த யாகம் மட்டும் நிறைவு பெற்றிருந்தால் இந்திரஜித்தை யாராலும் வெல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருக்குமாம். விஜயாலய சோழன், குலோத்துங்க சோழன் உள்ளிட்ட சோழ மன்னர்களும் காளி தேவியை வழிபட்டு நிகும்பலா யாகம் செய்ததாகவும் வரலாற்றில் குறிப்புகள் உண்டு. தர்மம் எவரிடம் உள்ளதோ அவர்களை காக்கும் அக்னி ரட்சையாக நிகும்பலா யாகம் விளங்குவதாக ஞான நூல்களும் கூறுகின்றன. அத்தனை சக்தி வாய்ந்தது நிகும்பலா யாகம். இந்த யாகத்தில் சிவப்பு மிளகாய் ஆகுதியாக கொடுக்கப்படுகிறது. யாகத்தில் மூட்டை மூட்டையாக இடப்படும் காய்ந்த மிளகாய் காட்டத்தையோ எந்தவிதமான நெடியையோ ஏற்படுத்துவது இல்லை. எவருடைய கண்களுக்கும் எரிச்சல் ஏற்படாத இந்த அதிசயத்தை உலகில் வேறு எங்குமே காண முடியாது என்பது தனிச்சிறப்பு என்கிறார்கள். குடும்ப சிக்கல் தீர, கெட்ட சக்தி, கெட்ட கனவு நீங்க, விபத்து ஏற்படாமல் இருக்க, உடல் ஆரோக்கியம் மற்றும் மன அமைதி பெற நிகும்பலா யாகம் செய்வதோ அல்லது அதில் கலந்து கொண்டாலோ மிகவும் நல்லது என்கிறார்கள். எதிரிகள் தொல்லை இல்லாமல் போகவும், நினைத்த காரியம் நினைத்தபடியே நிறைவேறவும், வாழ்வில் ஏற்படும் தடைகள் நீங்கி தொடர் முன்னேற்றம் பெறவும் நிகும்பலா யாகம் துணை புரியுமாம். மேலும் ஓம் அபரஜிதாய வித்மகே பிரத்யங்கராய தீமகி தன்னோ உக்ர பிரச்சோதயா எனும் காயத்ரி மந்திரத்தை கூறி பிரத்யங்கரா என மனமுருகி வேண்ட அம்பாள் நேரிலே வந்து நிற்பாள் என்பது பக்தர்களின் தீவிர நம்பிக்கை. நேயர்களே, பிரத்தியங்கிரா தேவி பயத்தை போக்குபவள். எந்த நேரத்திலும் அவளை சரணடைந்து பிரத்யங்கரா என்று நாம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நம் துன்பங்களை தவிடு பொடியாக்கி நம்மை எல்லையில்லா மகிழ்ச்சிக்கு கொண்டு செல்லும் அற்புத தெய்வமாம் அம்பிகை பிரத்யங்கராவை உண்மையான பக்தியுடன் வணங்குவோம், வளமுடன் வாழ்வோம். ஆன்மீக ஐதீகங்கள். பிரத்தியங்கிரா தேவி.
Table decor, wall decor, fountains, clock போன்ற தரமான அனைத்து வகையான வீட்டு அலங்கார பொருட்கள், கைவினைப் பொருட்கள் வாங்க Mudras Velachery, Chennai. Call seven three nine five nine three nine five nine one.